மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள், நன்றிகள், நன்றிகள். முருகப்பெருமானை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். முருகப்பெருமான் அப்படின்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழர்கள் இந்த உலகம் எங்கும் இருக்காங்க, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அவங்கவுங்க வீட்டில் ஒரு பிள்ளையாக தான் முருகப்பெருமானை பார்ப்பாங்க இல்லைங்களா? சஷ்டி கிருத்திகைன்னு இல்லை, எல்லா நாளுமே முருகப்பெருமானை பற்றி நம்ம யோசிக்கிறது உண்டு. மகாபெரிவா ஒருத்தவங்களுக்கு ஆசி வழங்கி சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உனக்கு கேட்ட வரம் எல்லாம் கிடைக்கணுமா, முருகப்பெருமானை உங்கள் வீட்டுக்கு கூப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. முருகப்பெருமானை எப்படி பெரியவா நான் வீட்டுக்கு கூப்பிட முடியும், இது என்ன பெரியவா இது, நான்லாம் ஒரு சாதாரண மனிதன் பெரியவா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். உடனே பெரியவா கேட்குறார், எல்லாருமே மனிதர்கள் தான், ஆனால் என்ன உன் பக்தி முருகப்பெருமானுக்கு போய் சேரணும். அப்போ தன்னால் முருகப்பெருமான் உன் வீட்டுக்கு ஓடி வந்துடுவார். ஒரு எளிமையான மந்திரம் சொல்லித்தரேன். அந்த மந்திரத்தை கிருத்திகை, சஷ்டி இதிலெல்லாம் நீ என்ன பண்ணுற, விசாக நட்சத்திரம் வருது இல்லைங்களா, அந்த நாளில் செவ்வாய்க்கிழமையில வெள்ளிக்கிழமையிலலாம் ஒரு 108 முறை சொல்லிக்கிட்டே இரு. இல்லை என்னால் தினமும் சொல்ல முடியும்னு சொல்கிறியா, ஆரம்பிக்கிறது மட்டும் சஷ்டியாக பார்த்து ஆரம்பி. கண்டிப்பாக உனக்கு முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்கும், முருகப்பெருமான் உங்கள் வீட்டுக்கே வந்து உட்காந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். பெரியவா முதல்ல சொல்லுங்க பெரியவா அது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்தர் கேட்குறார். ரொம்ப மந்திர கஷ்டம்லாம் கிடையாது, எளிமையான வார்த்தைகள் தான், எல்லாருமே சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான். மந்திரம் என்னன்னு பார்த்துலாங்களா? ஓம் பாலசுப்ரமணியாய மகாதேவி புத்திரா சுவாமி வர வர ஸ்வாஹா. திரும்ப சொல்கிறேன் பாருங்க. ஓம் பாலசுப்ரமணியாய மகாதேவி புத்திரா சுவாமி வர வர ஸ்வாஹா. ஓம் பாலசுப்ரமணியாய மகாதேவி புத்திரா சுவாமி வரவர ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நம்ம கிருத்திகையில், சஷ்டியில், செவ்வாய்க்கிழமையில், வெள்ளிக்கிழமையில சொல்லிக்கிட்டே இருக்கலாம். முடியிறவங்க தினமுமே சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா செவ்வாய் பகவானுக்கு அதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா முருகப்பெருமான் தான். திருமணமாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், சொத்து சுகமாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே செவ்வாய் பகவானுடைய அருள் கடாட்சம் நமக்கு நல்லா இருக்கணும் ஜாதகப்படி. அப்போது முருகப்பெருமானை நீ பிடிச்சிக்கிட்ட அப்படின்னா முருகப்பெருமான் சொன்னால் செவ்வாய் பகவான் கேட்க மாட்டாரா? கண்டிப்பாக கேட்பார். அப்போது உனக்கு வேண்டியதை வேண்டியபடியே கொடுக்கக்கூடிய கடவுள் முருகப்பெருமான். இதை மகா பெரியவா அந்த பக்தருக்கு சொன்னது.
ரொம்ப எளிமையான வழி, ரொம்ப எளிமையான மந்திரம், அழகான தமிழில் இருக்குது, எல்லாருமே சொல்லக்கூடிய வகையில் இருக்குது. நம்மளால் திங்கக்கிழமை அழகாக கிருத்திகைன்னு வருது, கண்டிப்பாக செய்யுங்க. உங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் நம்ம முருகப்பெருமான் கிட்ட கேளுங்க. முருகப்பெருமான் வாரி வழங்கக்கூடிய வள்ளல். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், இல்லை மலர் மருத்துவம் தெரிஞ்சுக்கணும், யாரோ ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, இதில் வரக்கூடிய எண்ணுக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு என்ன அப்படிங்கிறத சொல்லுவேன். ஆலோசனை பெறணும், இல்லை கற்றுக்கணும் அப்படின்னா இதில் வரக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.